ஜாதகத்தில் ஐந்தில் சனி நின்ற பலன். சொல்லுகிறேன் ஐந்துக்கு கிளேசன் அவன், சுயதேச பரதேச வாசம் ஜன்மன், வில்லுகிறேன் விதிக்குறைவு மெலிந்த தேகன், விளங்குகின்ற புத்திரரும் பறந்து போகும், புல்லுகிறேன் பெரியோர்கள் கண்ணுற்றாலும் பூதாளத்தில் அதிகாரி பெரியோர் நேசன், நல்லதொரு திசை புத்தி பொருளுஞ்சேரும், நலமறிந்து செப்புவாய் சனிக்குதானே. இப்பாடலின் பொருள்: ஐந்தாம் இடம் என்னும் புத்திரஸ்தானத்தில் சனி இருந்தால் மனக்லேசம் உண்டாகும். ஜென்மன் சுயதேச பரதேச வாசம் செல்வான். ஆயுள் பங்கம் உண்டு. தேகம் மெலிந்து போகும். புத்திர நாசமும் உண்டு. ஆனால் சுபகோட்கள் கண்ணுற்று நோக்கினால் இப்புவியில் ஜென்மன் பெரிய அதிகாரி ஆவான். பெரிய மனிதர்களது அன்பும் ஆதரவும் உண்டாகும். நல்லதொரு திசாபுத்தி நடந்தால் நல்ல பொருள் சேர்க்கை உண்டாகும். கிரக வழியறிந்து சரியாய் செப்புவாய் மகனே. இப்பாடலின் விளக்கம்: சனி ஒரு முழு பாவக்கிரகமாகும். இவர் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டின் காரகத்துவ பலன்களை நாசம் செய்து விடுவார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானமாகவும் புத்திஸ்தானமாகவும் கருதப்படுகிறது. எனவே புத்திர நாசமும் மனக்லேசமும் உண்டாகும் என கூறப்பட்டதை காண்க. சனி ஆயுள்காரகன் என்பதால் ஆயுள் பங்கமும் உண்டு என கூறப்பட்டது. இவை சுபர்களின் பார்வையால் நிவர்த்தியாகிவிடும். முனிவரும் அதைத்தான் கூறுகிறார். ஆனால் சுபர்கள் பார்வை இல்லை என்றாலும் சனி ஆட்சி உச்சமாக இருந்தால் நற்பலன்கள் உண்டாகும். எனவேதான் முனிவர் நலமறிந்து செப்பு என கூறுகிறார். இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல்களையும் விளக்கங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.